சட்டமன்றம் நடக்கின்ற பொழுதே ஒரு 798 700 கொலைகள் செய்யப்பட்டிருக்கு. எல்லாம் நடு ரோட்டில் வெட்டப்பட்ட கொலைகள். பார்ட் 2வை நீங்கள் பார்த்து பிரமிக்க போகிறீர்கள். உண்மை பார்ட் 2ல இவங்க இல்லாமல் காணாமல் அழிந்து போக போவதை நாம் பார்த்து சந்தோஷப்படும். திமுக உறுப்பினர் பின்னாலேருந்து கத்துறாரு. இங்கே முன்பக்கத்தில் உட்காந்துருக்கிற பிடிஆர் வந்து நெளிகிறாரு. முகத்தில் நான் வெர்பல் கம்யூனிகேஷன், பாடி லாங்குவேஜ் ஹெவியாக சொல்கிறார். பிடிக்கலைன்னு, அசிங்கமாக இருக்குன்னு சொல்கிறார். ஒரு விஷயம் மட்டும் நாம் திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு எத்தனாம் தேதி என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியாதே தவிர, ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு என்று சரியான அடி கொடுத்து பாகிஸ்தானுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். நாம் முடிவு செய்வதற்கு முன்னால் இன்னதுதான் ஆகும். என்னதாகும்? இந்தியா வெற்றி பெறும். யாருமே சொல்லாமல் எல்லாருமே ஒத்துக்கொள்கின்ற விஷயம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கின்ற அது நம்மள்கிட்ட வரும். இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், அது பாகிஸ்தான் தன் தலையிலே அள்ளி போட்டுக்கொண்ட மண்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு சுதந்திரத்திற்கு அப்புறம் இந்தியாவில் முதல் முறையாக நடக்க இருக்கு. இதுல முக்கியமாக சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத எதிர்த்ததே பாஜக தான். நாட்டை பிரிக்கும் முயற்சியாக இதை காங்கிரஸ் செய்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒப்புதல் தந்திருக்கிறதுக்கு காரணம் பீகார் தேர்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் எல்லாமே குற்றம் சாட்டுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த உங்களுடைய கேள்வியினுடைய முதல் விஷயமே தவறான செய்தி. இதுவரை ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரித்தது பிஜேபி. அதாவது சென்சஸ். நாம் சென்சஸை ஆதரித்தோம், சர்வேயே அல்ல. சர்வே என்பது ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், அரசியல். சென்சஸ் என்பது மக்கள் கணக்கெடுக்கிறப்ப அதை எடுப்பது. அதன் மூலமாக உண்மையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு மக்களை வந்து அரசியல்வாதிகள், உண்மையாக தேசத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற அரசியல்வாதிகளை தவிர இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அந்த பயத்தினுடைய காரணமாக நாம் எச்சரித்தோம், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒன்று. அதனால் உங்களுடைய முதல் தகவல் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், சரியில்லைன்னு சொல்லுவேன். ரெண்டாவது வந்து இதுவரை காங்கிரஸ் இதை எதிர்த்து வந்தது. இது பற்றிய தகவல் நம்ம சொல்லணும்னு கேட்டால் 1931 தான் கடைசியாக ஜாதிவாரி கணக்கு.
ஆமா,
41 எடுத்து அதை வெளியே கொண்டு வரல, சொல்லலை. நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. சுதந்திரத்துக்கு பிறகு முதல் சாதிவாரி கணக்கு சென்சஸ் 2010ஆம் ஆண்டு யூபிஏ அரசாங்கத்தில் கேபினட் கமிட்டி போட்டு இந்த சென்சஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அதில் பி சிதம்பரம் அவர்கள் சென்சஸ் தனியாக, அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கோன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டார். அப்போ வந்து கூட்டணியில் இருந்தது திமுக. 11 எடுத்தாங்க. ஆனால் அது சர்வே. அந்த சர்வேனுடைய முடிவை 13 டிசம்பரில் சொன்னாங்க, வெளியிடவில்லை. 14 ஜனவரியில் கூட்டணிகளுக்குள்ள குழப்பம் வந்ததுனால வெளியிடலை. ஆனால் 99.3% எடுத்து விட்டோங்கிற விஷயத்தை மட்டும் சொன்னார்கள் காங்கிரஸ்காரங்க. அப்போ அந்த கூட்டணியிலிருந்து திமுக, கூட்டணியிலிருந்து திமுக, நான் திருப்பி சொல்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, நமக்கு ஞாபகம் இருக்குது. அவங்களுக்கு ஞாபகம் வந்திருந்தால் இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்போ அதில் மேலோட்டமான சில புள்ளி விவரங்கள் சொன்னாங்க. ஒன்று வந்து கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக 4141 ஜாதிகள் தான் இருக்குது. ஆனால் 46 லட்சம் ஜாதிகள் உண்மையிலேயே இருக்குது. பெரிய அஸ்டானிஷிங் விஷயம் சர்வே இது. அதை நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2,16,000 ஜாதிகள் இருக்குன்னாங்க. 290 ஜாதிகள் தான் அஃபீஷியல்னு சொன்னாங்க. இதெல்லாம் அதனுடைய சமாச்சாரங்கள். ஒரு 4000 கோடிக்கு மேலே இந்த சர்வேக்கே செலவு பண்ணாங்க மக்கள் வரி பணத்தை, ஆனால் வெளியிடலை. இப்படிப்பட்ட தவறுகளையெல்லாம் செய்து ஏமாற்றிவிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வெட்கம் இல்லாமல் சொல்லுகிறார், எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இவங்க எங்க? அதே மாதிரி ஸ்டாலின் வந்து நாங்கள் சொன்னதுனால தான் அதை வெளியிட்டிருக்கோங்கிறாரு.
சமூக நீதி கிடைத்த வெற்றின்னு சொன்னாரு.
ஃபண்டாஸ்டிக். இதுக்கு கமெண்ட் சொன்னோம்னா அது ரொம்ப பொது தளத்தில் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆனால் எல்லாத்துக்குமே இவங்க ஏன் சொந்தம் கொள்கிறாங்கன்னு தெரியல. பார்லிமெண்ட்டில் கூட இவங்க கேள்வி கேட்டாங்களா, இதை பற்றி குறிப்பு கேட்டாங்களான்னு கேட்டதற்கு பதில் வந்து இவங்க இது சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி இதுவரையிலும் எதுவுமே பேசலைங்கிற செய்தி வந்திருக்கு.
ம்
சமூக வலைதளத்தில் இருக்குது. நான் போய் சொன்னேன்னா கிராஸ் செக் பண்ண. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இதற்கு திமுகவுக்கு சொந்தம் கொண்டாட உரிமை இல்லை. உரிமை இல்லை போகட்டும். ஆனால் உரிமை எடுத்துக்கொள்பவர்கள் சொல்லுகின்ற பொய் எவ்வளவு? பித்தலாட்டம். பித்தலாட்டங்கிற வார்த்தை ரொம்ப டேமேஜிங் சென்டென்ஸ். ஆனால் அப்படி சொல்கிறவங்களுக்கு நம்ம அப்படி தான் திருப்பி பதில் சொல்லி ஆகணும். காங்கிரஸுக்கும் யோக்கியதை கிடையாது. இதுதான் அன்புமணி ராமதாஸ் அழகாக சொன்னார், உங்கள் யாருக்குமே யோக்கியதை கிடையாதுன்னு சொன்னார். நாங்கள் சொல்கிறதோடு அவர் சொன்னால் எடுபடும் கொஞ்சம். ஏன்னா நம்ம வந்து வேணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ நாம் இதை எடுக்கிறோம். ஆனால் பிஜேபி எவ்வளவு கேர்ஃபுல்லாக மக்கள் நலன் கருதி சாதிவாரியினுடைய கணக்கெடுப்பின் மூலமாக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை சீர்குலைந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு 10% எக்கனாமிக்கலி பேக்வேர்டு செக்ஷனுக்கு நம்ம கொடுத்தோம். இப்போ ஓபிசிகள் அதில் எல்லா ஜாதிகளும் அடக்கம். ஆனால் ஃபைனான்சியலி பேக்வேர்டு அவங்க. இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுத்து இதனுடைய முடிவுகள் அறிவித்து அதன் சம்பந்தமாக இதுக்கு ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனை வராதபடி, அந்த ஒற்றுமை சீர்குலையாதபடி மோடி அவர்கள் திட்டம் வைத்திருக்கிறார். நமக்கு தெரியல. பகல்காமுக்கு முன்னால் அப்புறம் பாகிஸ்தானோட என்ன திட்டம் வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு திட்டம் அது.
அதனால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு சொந்தம் கொண்டாடுவதற்கு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் உரிமை இல்லை, பிஜேபி தவிர. இதுவரை யாருமே செய்யாத விஷயத்தை நாம் துவக்கி இருக்கிறோம். இதுவரை காங்கிரஸ் செய்த விஷயம் ஏமாற்று வேலை. Census is different from survey. Survey anybody can take it. Survey anybody can manipulate it. சென்சஸை manipulate பண்ண முடியாது. மேனிப்புலேட் பண்ணி ஏமாற்றியவர்கள் இப்போது வெட்கமில்லாமல் சொந்தம் கொண்டாடுவதை தமிழ் மக்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
இதுல வந்து பொருளாதாரம் அண்ட் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இது மூன்றும் ஒன்றாக எடுப்பதாக திட்டமிட்டு இருக்கிறதாக வந்து நேத்து மத்திய அமைச்சரவையில வெளியாயிருந்தது. இதுக்கு 12,000 கோடி அதிகமானாலும் குறைவாகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதனுடைய நிதி ஒதுக்கீடு 524 தான் வந்து மத்திய அமைச்சரவையில இதுக்கான நிதி ஒதுக்கி இருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. எப்படி இது வந்து சரி கட்ட முடியும்?
இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். வீடு கட்டுறப்ப வந்து 1 கோடி ரூபா செலவாகணும், 1 கோடியும் வச்சுக்கிட்டு யாரும் கட்டுறது இல்லை. சாதாரண மனிதனுக்கு அந்த நிலைமை. 10 லட்சத்தை வச்சு முதல்ல பேஸ்மெண்ட் போட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நிதிகள் சேர்ப்பார்கள். அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இந்த கவலையே இல்லை, முழு நிதியும் இருக்கிறது. எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ண முடியும், எப்போ தேவையோ அதை ரிலீஸ் பண்ண முடியும். தேவைக்கு ஏற்றபடி நிதி ரிலீஸ் பண்ணுவதற்கு நிதி அரசிடம் இருக்கிறது. செய்ய வேண்டும் என்கின்ற குட்வில்லும் மன என்ன சொல்கிறாங்க கட்ஸும் அரசிடம் இருக்கிறது. ரெண்டும் சேருகின்ற போது அதை செய்வாங்க. அதனால் இந்த புள்ளி விவரங்களை வச்சு இந்த அரசை வந்து ஏதாவது விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்று இல்லை, தேவையும் இல்லை.
போன காலங்களில், அதாவது போன ஆட்சி காலங்கள்ல வந்து ஊர்ந்து கொண்டு இருந்தது சட்டம் ஒழுங்கு. ஆனா இப்பொழுது தமிழகம் சட்டம் ஒழுங்கில் கம்பீரமாக தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதற்கு நான் பெருமை கொள்கிறேன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஊர்ந்து கொண்டிருந்தது சட்டம் ஒழுங்கு, இப்போது வேகமாக போகிறது. அந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினை விட வேகமாக போகுது, வந்தே பாரத்தை விட வேகமாக போகுது.
உண்மையாவா?
அது நான் முடிச்சிடுறேன். என் ஃப்ளைட்டை விட வேகமாக போகுது, சூப்பர் ஜானிக்கை விட வேகமாக போகுது. சீர்குலைவுங்கிறது எக்ஸ்ட்ரா சேர்த்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்னு அந்த சீர்குலைவை அவங்க படிக்க மறந்துட்டார் அவர். சீர்குலைவு மோசமாக போகுது. சட்டமன்றம் நடக்கின்ற பொழுதே ஒரு 798 700 கொலைகள் செய்யப்பட்டிருக்கு. எல்லாம் நடு ரோட்டில் வெட்டப்பட்ட கொலைகள். அதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு சூப்பர் ஜானிக்ஸ் ஜெட்டு மாதிரி இப்போது போகிறது என்பதை ஸ்டாலினுக்கு எழுதி கொடுப்பவர்கள் மறந்து விட்டார்கள். அதை மட்டும்தான் சொல்றேன்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்ட் 1 ஆட்சி தான். பார்ட் 2 வந்து இன்னும் வந்து மிக சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்கள் நம்மோடு வந்து என்றும் தொடர்ந்து இருங்கள்னு சொல்லிட்டு நேத்து வந்து மே தினம் அவர் வந்து நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்ட் 1 அப்படிங்கறத வந்து சட்டப்பேரவையில சொன்னது. நேத்து அந்த வார்த்தையை கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
பார்ட் 1லேயே தியேட்டரில் ஆளே இல்லை. பார்ட் 2 யார் பார்க்க வருவா? விநியோகஸ்தர் கூட கிடைக்க மாட்டான்.
இல்ல, RB Udhayakumar அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், துணைத் தலைவர் சொல்லியிருந்தாரு, பார்ட் 2னாவே ஃபெயிலியர் தான்ப்பா அப்படின்னு. அப்படின்னா பார்ட் 1 வந்து சக்சஸா இருக்கிறதா சொல்றாரோ?
நீங்கள் அதை மட்டும் கேட்க வேண்டிய கேள்வி இது. எனக்கு தெரிஞ்சது பார்ட் 1லேயே பார்க்க ஆள் இல்லை, பார்ட் 2ல் விநியோகஸ்தர் வர மாட்டாங்க, பார்ட் 2ல் இவங்க இருக்கவே போகிறதில்ல. அப்புறம் கேட்டு அவர் சொன்ன ரைட்டு, பார்ட் 2வை நீங்கள் பார்த்து பிரமிக்க போகிறீர்கள், உண்மை. பார்ட் 2ல் இவங்க இல்லாமல் காணாமல் அழிந்து போக போவதை நாம் பார்த்து சந்தோஷப்பட போகிறோம். அதை பார்க்க அவர்கள் இருக்க மாட்டாங்க.
இல்ல, அவங்களுடைய அழிவுக்கு அவங்களே வந்து தலைப்பை வச்சுக்கிறாங்களா?
எஸ், உண்மை. நீங்கள் சொல்வது உண்மை. அடுத்தாப்புல இதே ஏப்ரல் மாதம் எண்டு மே மாதத்தினுடைய ஆரம்பத்தில் தேர்தல்கள் முடிவுகள் வர ஆரம்பிச்சிருக்கும். அப்போது ஒரு திமுக உடன்பிறப்பை கூப்பிட்டு நீங்கள் இதே கேள்வியை கேளுங்க. அது அனைவரும் இந்த மாதிரி இன்டர்வியூக்கே அவங்க வரமாட்டாங்க.
இப்போ பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியை பற்றி விவாதம் சென்று கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து சக்சஸா முடிஞ்சது. இப்போ கூட்டணி ஆட்சியை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை, இது வந்து எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா இல்ல பாஜகவின் தலைமை ஒத்துக்கொள்ளுமா?
அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பா, அத்தைக்கு மீசை முளைக்கட்டும் பார்ப்போம். கூட்டணி ஆட்சி என்பது தேர்தலுடைய ரிசல்ட்டை பொறுத்து அரசியல் அன்னைக்கு தேவையான விஷயத்தை பற்றி அப்போது முடிவெடுப்பது. அப்போது முடிவெடுப்பவர்கள் யார் யாருங்கிறது நமக்கு தெரியாது. அதை பற்றி இப்போ ஏன் கவலைப்படணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னென்னலாம் பிரச்சனையோ அதற்கு பேசுவோம், அதை பற்றி தீர்வுக்கான வழி காண்போம், அதை பற்றிய என்ன சொல்லலாம் குற்றச்சாட்டுகளை சொல்லுவோம். அதனால் கூட்டணி ஆட்சியை பற்றி அவங்களது அதிமுக கவலைப்படலை, பிஜேபியும் கவலைப்படலை, என்டிஏ கவலைப்படலை. ஏன் திமுக மற்றவர்களும் கவலைப்படுகிறார்கள், ஏன் பத்திரிகையாளர்கள் கவலைப்படுகிறார்கள் தான் என்பதை பற்றி நான் கவலைப்படுகிறேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் இன்னைக்கு நடைபெற இருக்கு 4:30 மணிக்கு. இதுல முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பாஜகவோட கூட்டணி வைத்ததால் வந்து தொண்டர்களுக்கும் அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் விருப்பம் இல்லாததால் இந்த செயற்குழு கூட்டம் வந்து முதல் முறையாக நடைபெறுவதாக சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தொண்டர்களுக்கும் உடன்பாடு இல்லை என்பதால் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. எனக்கு கிடைச்ச தகவல் வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் உடன்பாடு ஏற்பட்டதினால் சந்தோஷம் பொங்கி வழிகின்ற தொண்டர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டம் இந்த செயற்குழுவில் செய்ய போகிறார்கள் தான் எனக்கு கிடைச்ச தகவல். ஆனால் என் பார்வை இது, உங்கள் பார்வை அது.
பாஜக தவிகாவுடன் அதே மாதிரி வந்து சீமான் அவர்களுடன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாகவும், அதற்காக தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு தளபதி விஜய் அவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவோட கூட்டணி வைக்க விஜய் ரெடியா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அமித்ஷா காய் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு.
நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. அநேகமாக ஏஞ்சல் வரி
இல்ல, இது எல்லாமே போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தானே.
இல்லை, எங்களுடைய ஆட்சி வந்த உடனே ஒரு என்ன சொல்லலாம், ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் உங்களுக்கு பெரிய பதவி காத்திருக்கிறது. முன்னாலேயே இதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு தெரியல.
ம்.
எனக்கே சொல்லுகின்றதுனால நான் சந்தோஷம் அடைகிறேன். ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் இங்கே சேருவதற்காக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இங்கே சேர்ந்தால் பாதுகாப்பே தேவையில்லை. அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வந்து நாங்களே பத்திரமாக பாதுகாத்துக்குவோம். அரசாங்க பாதுகாப்பு தேவையில்லை அவருக்கு. என்ன சொல்லலாம், அந்த கட்டுமஸ்தான நபர்கள் அவர் சுற்றி இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க பாதுகாக்கிறதுக்கு?
Body guard,
பாடி கார்ட்ஸு அவங்க வச்சுருக்காங்க ப்ரைவேட்டாக.
பிளாக் கார்ட்ஸ். ஆமா.
நாங்கள் வந்து கட்சி தொண்டர்களே பாதுகாப்பு கொடுப்போம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் அதற்காக கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு அல்ல. எங்களிடம் வந்தால் பாதுகாப்பு அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் வந்து நான் Thamarai TV நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அலையன்ஸ் இன்னும் விரிவடையும், இன்னும் பிரம்மாண்டமாக போகும். இதற்கே பயந்து நடுங்கின்ற திமுக அநேகமாக காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட்டும் ஆகலாம் வரக்கூடிய காலங்களில்.
ம்.
அவ்வளோ பெரிய அளவில் இந்த கூட்டணி பெருகும். நீங்கள் சொல்கிற நபர்கள், நீங்கள் சொல்லாத நபர்கள், இன்னும் ஆசைப்படுகின்ற நபர்கள், கட்சிகள் இதற்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன்.
30,000 கோடியை பற்றி பிடிஆர் பேசினதுனால தான் வந்து அவரை வந்து இலாக்காவே இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு அமைச்சராக வந்து போட்டாங்க. இப்போ வந்து அவருக்கு அதிகாரமும் இல்லை, நிதியும் இல்லை என்று சட்டப்பேரவையில் பேசியதால் இவரை எப்படி வந்து தள்ளி விடலாம், ஒதுக்கி வைக்கலாம்னு திமுக பிளான் பண்ணிட்டு இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ரொம்ப விரக்தியில பழனிவேல் தியாகராஜன் பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
பழனிவேல் தியாகராஜன் வந்து இந்த திமுகவினுடைய கட்சியில் அவங்க அப்பா இருந்தார். இவர் வந்து ஆரம்பத்திலேருந்து இருந்ததாக எனக்கு செய்திகள் இல்லை.
ம்.
அதனால் உண்மைகளை பேசுகிறார். அது உண்மை வந்து திமுக என்றைக்குமே ஜெரிக்காது, இன்டைஜஷன் தான் அதுக்காகும். நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு ஒவ்வொரு கேள்வி, அதாவது மொதல் கேள்வியில் ஏபிசிக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த ஏபிசி எல்லாம் ரைட்டாக இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சது வந்து சட்டமன்றத்தில் ஸ்டாலின் வாழ்க ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லி ஒரு திமுக உறுப்பினர் பின்னாலேருந்து கத்துறாரு.
ம்.
இங்கே முன்பக்கத்தில் உட்காந்துருக்கிற பிடிஆர் வந்து நெளிகிறாரு, முகத்தில் நான் வெர்பல் கம்யூனிகேஷன், பாடி லாங்குவேஜ் ஹெவியாக சொல்கிறார், பிடிக்கலைன்னு, அசிங்கமாக இருக்குன்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை.
ம்.
இருக்கிறதுனா எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
இன்னைக்கு 2 அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய நெருக்கடியினால் நான் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ஆனா பொன்முடி அவர்களுக்கு வந்து நாங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திமுக தரவே இல்லை. ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஒரு அதிகாரத்தையும் பலத்தையும் இன்னும் பறிக்கல. அமைச்சருங்கிற அந்த பதவி தான், பேர் தான் போயிருக்கே தவிர, ஆனா பலம் அதிகாரம் இன்னும் அவர்கிட்ட இருக்கு. ரொம்ப தைரியமா, அது மட்டும் இல்லாம கரூர்ல அவர் பேசின விஷயத்த வந்து பார்த்திருப்பீங்க. ரொம்ப நிறைய கட்சிகள், அது மட்டும் இல்லாம என்னுடைய பதவி பறித்தாலும் எனக்கான வேலைகளை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். இந்த திமுகவில் இருக்கிற வரைக்கும் என்னுடைய வேலை, என்னுடைய பணி தொடரும்னு சொல்லியிருக்காரு.
உண்மையை தான் பேசியிருக்கார். மிக சரியான உண்மையை பேசியிருக்கிறார். விவரம் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர் தான் வந்து ஏஜென்சி, ஸ்டாக்கிங் ஏஜென்சி. அதுலேருந்து தான் பொன்முட்டையிடும் வாத்து அவர். அவர் எப்படி வந்து இழப்பாங்க திமுக? இந்த வாத்து தான் இடணும்னு சொல்லி அவங்க கட்சியில் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த வாத்தை எப்படி அறுப்பாங்க?
சார், அவர் அதிமுகவுல இருந்து வந்தவர் சார்.
திமுகவினுடைய இன்றைய கட்சி ஆட்சி நிர்வகிப்பது அதிமுகவில் இருக்கக்கூடிய 4 பேர் தான். அந்த 4 பேர் யாருன்னு கேட்காதீங்க.
இல்ல 4 பேருன்னு சொல்லிட்டு அவரு சொல்லாம இருந்தா எப்படி?
ஆமாம், அந்த 4 பேர் தான். அந்த 4 பேர் தான் நிர்வகிக்கிறாங்க. அதில் ஒருவர் செந்தில் பாலாஜி. இன்னொருத்தர் உங்களுக்கு பூடகமாக சொல்லிடுறேன். அதில் செந்தில் பாலாஜியினுடைய துறையை இப்போதுக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்களோ அவர் இன்னொருத்தர். நம்பிக்கையானவர்கள், கரெக்டாக வந்து சேர்ந்துடும், அதற்காக கொடுத்துருக்கிறார்.
முத்துசாமியா?
இதற்கு மேலே நான் என்ன சொல்லணும்?
பாஜகவினுடைய பரம எதிரி, எனக்கு பாஜகவனாவே பிடிக்காத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரை தான் இன்னைக்கு வந்து மனோ தங்கராஜ போட்டிருக்காங்க. அவர் ஏற்கனவே குற்றம் செஞ்சனாலதான் வந்து வெளியே அனுப்பிச்சாங்க. திரும்பவும் அவரையே கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்காங்க.
திமுக வந்து வெறும் கட்சி மட்டுமல்ல, அது வந்து ஒரு கிளுகிழுப்பான இயக்கம்.
எப்படி சொல்றீங்க?
பார் டான்ஸ் அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பார் டான்ஸ் காட்சிகளை எல்லாம் செய்து காட்டியவர் மனோ தங்கராஜ். அதை வந்து சொல்லி காமிச்சவர் நம்மளுடைய பொன்முடி. அதனால் அதை விட ஒரு ரொம்ப பெரிய ஆள் இல்லை, அதனால் அவர் போட்டிருக்காங்க.
இல்ல, ஏற்கனவே வந்து அவர் வந்து பால்ல வெண்ணெயில இந்த மாதிரியான நிறைய கரப்ஷன்ஸ் எல்லாம் இருந்ததுனாலதான் வந்து வெளியே போனதா சொன்னாங்க.
அந்த குற்றத்துக்காகத்தான் அவர் வந்து, நீங்கள் எந்த தகுதியின் அடிப்படையில் அவங்க வந்து மினிஸ்டர்ஸ் கொடுக்குறாங்க? யார் அதிகமாக அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டை உறிஞ்சி இவங்களுக்கு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் கொண்டாந்து கொடுப்பாங்களோ அவங்கள தான் போடுறாங்க. அதில் சுத்தமான ஆள் அல்லது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நாலேஜ் ஆளெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. முழுக்க முழுக்க பூஜாவை பின்னால் தூக்கிட்டு வந்து கரெக்டாக கொண்டாந்து சேர்த்து ஏதோ கையை நீட்டி இவங்களுக்கும் வாங்கிக்கிற ஆளாக தான் அவங்க வச்சுருக்காங்க அத்தனை பேரையும். இது மிகைப்படுத்தப்பட்ட விஷயம் அல்ல. இதை கேட்கின்ற அமைச்சர்கள் ஆமாம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு ஆச்சரியப்படுவார்கள். ஓரளவு வந்து நாம் கொடுக்கறது கொஞ்சமாக கொடுக்குறாங்களே, இவர் பேசுனதுக்கப்புறம் நிறையாவது கொடுப்பாங்களான்னு கொஞ்சம் சந்தோஷம் படுவார்கள். எனவே சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்க்கின்ற மிக நேர்மையான நாணயமானவர்களை அவர்கள் மந்திரிகளாக ஆக்குகிறார்கள்.
இப்போ நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, பொள்ளாச்சி வழக்குல 13ஆம் தேதி தீர்ப்பு வரதாக தகவல் வெளியாக இருந்துச்சு நீதிமன்றத்துல இருந்து. இந்த தீர்ப்பினால் அதிமுகவிற்கு ஏதாவதுதான் அந்த இடத்துல ஓட்டு வங்கி குறைவதற்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்த சம்பவம் அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் நடந்தது.
தீர்ப்பு என்ன வருங்கிறது தெரியாது. வந்ததுக்கப்புறம் அதனுடைய விளைவுகள் என்னங்கிறது இப்போ சொல்ல முடியாது.
நீங்களும் நானும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து மாற்ற தேவையில்லை அப்படின்னு டிஜிபியே வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு நேத்து. ஏன் வந்து மாற்ற தேவையில்லை, என்ன காரணத்தினால் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை வந்து கையில் எடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க?
டிஜிபியை மாற்றிடுவாங்கிறதுனால அவர் அப்படி சொல்கிறார்.
மாத்திடுவாங்க, அவரையே மாத்தணும்,
மாற்ற தேவையில்லைன்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? மாற்ற தேவை அப்படின்னு சொன்னால் அவரை மாற்றிடுவாங்க, அதனால் அப்படி சொல்கிறார். அப்படி சொன்னால் தான் அவரை மாற்றாமல் இருப்பாங்க.
அவருடைய பதவி போயிடுங்கிறதுனால சொல்றாரு.
எஸ்.
டாஸ்மார்க் வழக்குல செந்தில் பாலாஜிக்கு வந்து ஏற்கனவே அது மட்டும் அவர் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அமைச்சர்கள் அதுல இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்ப ஏற்கனவே அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து விசாரணை தேதியும் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. இப்ப அவருக்கு வந்து ஜாமீன் வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த டாஸ்மார்க் வழக்கு ஆல்ரெடி அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள், இன்னும் வந்து இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இதுல முதல்வரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கும் பொழுது இதற்கான தீர்வு என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
2026 மே மாதம் 15ஆம் தேதி புதுசாக பதவியேற்க போகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இதற்காக முடிவு செய்து அறிவாலயத்தினுடைய ஒரு செங்கலை உருவாச்சு, 2 செங்கலை உருவாச்சு, 3வது பாக்கி இருக்குது, 4வது லைனில் நிற்கிது. பத்திரிகையாளர்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த பதிலுக்கு பதிலாக அது வெறும் மண் சுவர், அதில் செங்கல்லாம் கிடையாது, தட்டுனா கீழே அப்படியே போயிடும். அந்த தட்டலை 26இல் தேசிய ஜனநாயக கூட்டணி செய்யும். அப்போ நீங்கள் யார் மாட்டுவார், யார் மாட்ட மாட்டார், முதல்வர் மாட்டுவாரா இல்லை அதில் புள்ளி புள்ளி வச்சிடுறேன், அதெல்லாம் நடக்க போகிறது. நம்ம 2 பேரும் பார்க்க போகிறோம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க எனக்கு தெரியாது.
பெஹல்காம் தாக்குதல் வந்து கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. பயங்கரவாத தாக்குதலுக்கு வந்து அதற்கு வந்து அனைத்து இந்திய மக்களுமே வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய இந்தியா எப்ப தாக்குதல் நடத்தும் அப்படின்னு. ஆனா திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு, பதற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர், இதுல வந்து வேஷம் போட்டு கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் வந்து அவருடைய விமர்சனத்தை வச்சிருக்காங்க. திருமா அவர்கள் வந்து இது வந்து பேசுறதுக்கே வந்து கேலி கூத்தாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து போர் நடக்கும் நடக்கும் நடக்குன்னு மக்களை பதற்றத்திலேயே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. என்னதான் நடக்கும்?
நமக்கு 3 பேர் எதிரிகள். முதல் எதிரி பாகிஸ்தான், அவங்க பாகிஸ்தான்லேயே இருக்காங்க. ரெண்டாவது இந்தியாவுக்குள்ளே இந்த விசாவில் எக்கச்சக்கமானவர் மாட்டிருக்காங்க, இந்தியாவிற்குள் இருக்கும் பாகிஸ்தானியர்கள். மூன்றாவது இந்தியர்களாக வேஷம் போடுகின்ற இந்திய பாகிஸ்தானிகள். அந்த இந்திய பாகிஸ்தானியர்கள் தான் நீங்கள் சொன்னது. இந்த நாட்டுக்கு விசுவாசம் இல்லாத, இந்த நாட்டின் மண்ணிலிருந்து வருகின்ற அத்தனை வளங்களையும் உபயோகித்து உறிஞ்சு வளர்ந்து இந்த நாட்டுக்கு விசுவாசம் இல்லாமல் துரோகம் செய்கின்ற துரோகிகள்.
அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், துரோகிகள். அந்த துரோகிகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்போ நம்ம நாட்டுல பொருளாதார ரீதியாக வந்து பாகிஸ்தானை தாக்குவதாக ஒரு தகவல் வெளியாயிருந்தது. எந்த டைம் வேணாலும் போர் நடக்கும் அப்படின்னு பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா அவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டே தானே இருக்காங்க பாகிஸ்தான்ல இருந்து. இப்ப நம்மளுடைய இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
நிறைய விஷயங்கள் பிரதமர் வந்து மன் கி பாத்தில் சொல்லியிருக்காரு, ஸ்போடகமாக சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி இல்லை, அங்கே ஒன்று முடிவு பண்ணியிருப்பாங்க. இந்தியாவினுடைய பாதுகாப்பு யுக்தி, தாக்குதல் இவைகளெல்லாம் மிகவும் ரகசியமாக இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் நாம் திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு எத்தனாம் தேதி என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியாதே தவிர, ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு என்று சரியான அடி கொடுத்து பாகிஸ்தானுக்கு பதில் சொல்லியிருக்கோம்.
ம்.
ஒரு சில பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கருத்து இருக்கிற ஒரு சிலர் அவர்களோட சொல்லியிருக்காங்க, 5 நிமிஷத்தில் பாகிஸ்தான் இந்தியா காணாடிச்சிரும்னு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தியர்களாக இருக்கிற பாகிஸ்தானியர்கள் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்ருக்காங்க. அதனால் என்ன ஆகும் என்ன ஆகாது என்பதை தேதி குறித்து நாம் முடிவு செய்வதற்கு முன்னால் இன்னது தான் ஆகும். என்னதாகும்? இந்தியா வெற்றி பெறும். யாருமே சொல்லாமல் எல்லாருமே ஒத்துக்கொள்கின்ற விஷயம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கின்ற அது நம்மள்கிட்ட வரும். இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், அது பாகிஸ்தான் தன் தலையிலே அள்ளி போட்டுக்கொண்ட மண். லைன் ஆஃப் கண்ட்ரோலில் நாங்கள் மதிக்கலை, சிம்லா அக்ரிமெண்ட்டை மதிக்கலைன்னு சொன்னாங்க. கேன்சல் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சிம்லா அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணால் பிஓகேனுடைய லைன் ஓப்பன் ஆகிடுது. ஒரே நிமிஷத்தில் போய் நம்ம பிடிச்சிட்டு வந்துடுவோம். அதனால் இந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியில் வீழ்ச்சி பெற்றிருக்கிற பாகிஸ்தான் அரசியல் ரீதியாக ஒரு இராணுவ ஆட்சியே இருந்து அதனுடைய ஜிடிபி கிடிபி எல்லாம் எக்கனாமிக்ஸ் வல்லுநர்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் தரைமட்டமாகி இருக்கிற பாகிஸ்தான் இந்த தடவை அதனுடைய வாட்டர்லூ இறுதியை சந்திக்கும். இதை மட்டும் நம்ம சொல்ல முடியும். தேதி நேரங்கள்லாம் காஃபின் ரெடி ஆயிடுச்சு, இதுதான் தேதி மட்டும்தான் எழுதணும். அதை நம்ம பார்ப்போம்.